கடிதம் எழுதிக்கிட்டு இது ஒரு கால கடத்துதல் தான் அது. சும்மா அப்படி நான் கடிதம் எழுதினேன் பிரதமருக்கு அப்படின்னு சொல்றது. இப்ப கேட்குறீங்களா, அவர் தான் கடிதம் எழுதிட்டாரே, வேற என்ன செய்வார் அப்படின்னு.
சார், இந்த திருச்செந்தூர்ல குடமுழுக்கு வந்து தமிழில் நடத்தப்படும் உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதான் திருச்ச திருப்பரங்குன்றம் குடமுழுக்கு வருது, அதை பற்றி தம் அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்களே.
இப்பதான் குடமுழுக்கு அந்த கும்பாபிஷேகம் குடமுழுக்கா வந்திருக்கு, நன்னீராட்டா வந்திருக்கு. நீ ஒன்று ஒன்றா வரும் பாருங்க. நம்ம நாட்டில் நம்ம இறைவனுக்கு முன்னாடி நம்ம தாய்மொழியில வழிபடுற உரிமையை போராடி போராடி பெற வேண்டிய நிலைமையில இருக்கிறோம்னா நம்ம எவ்வளவு கீழான அடிமைகளாக இருக்கிறோங்கிறத என் இன சொந்தங்கள் உணரணும், என் இன மக்கள் உணரணும், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் உணரணும். அப்ப நம்ம எவ்வளவு மோசமான அடிமை நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு பாருங்க. இப்ப திருப்பரங்குன்றத்துக்கு மறுபடியும் வந்து போராடணும். இதுவும் போராடி வழக்கு தொடுத்து ஒவ்வொரு கோயில்லையும் இப்படிதான் போராடி போராடி பெற்று வரோம்.
சார், தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும்.
அதுதான் அது. நீங்க நான் ஒருத்தன் தான் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் யாருக்கும் கோபம் வரல. இப்படி ஊடகத்தை வச்சு அவர்கிட்ட கேள்வி வைக்கும்போது உங்க முன்னாடி தான் சொல்றாரு தமிழிலும்னு. எனக்கு பிச்சை போடுறீங்களா நீங்க கேட்டிருக்கணும்ல. ஆப்பிரிக்கால கேட்டீங்களா? இல்லை ஆஸ்திரேலியா அமெரிக்கால கேட்டீங்களா? மலேசியால இருக்க எங்க முருகன் கோயில்ல தமிழ்ல வழிபாடு நடக்கும்போது நீங்க இங்க வந்து தமிழிலும் அப்படின்னா அது என்ன போனா போகுது அப்படியா? இது என் நாடு, என் இறை, என் கோயில், என் மொழி, அதுல தானே வழிபடணும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு நேத்தா பல நூறு ஆண்டுகளாக இதை சகித்துட்டோம். அது பொறுத்து பொறுத்து சகித்து போயிட்டோம். இப்போ நாங்கள் எழுந்து கேட்கும்போது அது அது ஏதோ இதெல்லாம் தேவையில்லாத ஏதோ பேசிட்டுருக்காங்கன்னு தோணுது.
முருகபக்தர் மாநாட்டில் வந்து அண்ணாவும் பெரியார் குறித்தும் சர்ச்சைக்குரிய வீடியோ வந்து அது முன்னாள் முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வேதனை தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, அது என்ன காட்டினாங்கன்னு நான் பார்க்கல. அது சொன்னாங்க, கேட்டேன் தம்பிகள்கிட்ட, பெரியார் அண்ணா அவங்கள பற்றி ஏதோ காட்டினாங்கன்னு. அது அது என்னன்னு தெரியாமல் நம்ம கருத்து சொல்ல முடியாது. அது ஐயா வேலுமணி அவங்க பேசுனதை நான் கேட்டேன். அது தெரியாது எங்களுக்கு, அதில் நாங்கள் அந்த கொள்கையில் உறுதியாக இருப்போம், அவங்கள மதிக்கிறோம் அப்படின்னு சொன்னதை. அப்போ அதில் அதுக்கு மேலே பேசி நமக்கு பயன் இல்லை.
சார், அந்த நடிகர் ஸ்ரீகாந்த் என்றவர் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சொல்லி கைது பண்ணி.
ரெண்டு பேர் கைது
அதை எப்படி பார்க்குறீங்க திரையுலகம்?
அண்ணா,
எனக்கு தம்பி ஸ்ரீகாந்த் தெரியும். என்னோட கருத்து, அவர் பாவம், ஒரு பாவம். அவர் திரையுலகில் எனக்கு தெரிஞ்ச வரை நிறைய பேர் இதில் இதை பயன்படுத்துகிறாங்கங்கிறதான், நிறைய புகழ்பெற்ற எல்லோருமே பயன்படுத்துகிறாங்கன்னு. அவர் இது சிக்கிக்கிட்டார், பாவம் தெரியாமல் அவர் மாட்டிக்கிட்டார். நான் அவருக்காக வருத்தப்படுறேன். அவர் பாவம், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால்.
அவருக்கு சப்ளை பண்ணது இந்த அதிமுக ஐடின்னு அவர் ஒரு
முன்னாள் நிர்வாகி.
இருக்கலாம், அதிகாரங்களுக்கு தெரியாமல் இந்த போதைப் பொருள் வராது. இது இங்கே நீண்ட நாளாக இது இருக்குது, நாடெங்கிலும் இருக்குது. திரையுலகில் மட்டும் இல்லை, கல்லூரி பள்ளி பள்ளிகள் கல்லூரிகளுக்கே போயிடுச்சு. குறிப்பாக வழிபாட்டு தலங்களில் எல்லாமே கொக்கைன்னு அந்த கஞ்சா அப்படின்னு எல்லாமே விற்கப்படுது. நான் நினைக்கணும் ஒழிக்கணும்ன்ட்டு, அரசு நினைக்கணும், நினைச்சா ஒழிஞ்சிரும். அது தம்பி ஒரு புகழ்பெற்ற நடிகருங்கிறனால அவர் அவர் அதில் கைதாகிறதுனால அது வெளிச்சத்துக்கு வருது. இல்லைன்னா வித்துக்கிட்டு தானே இருந்திருப்பாங்க. அவர் கைதாகலை அப்படின்னா இது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். அவர் கைதானதுனால ஒளிஞ்சிட போகுதா? இல்லை, ஒழிக்கணும்னு அதிகாரம் நினைக்கணும், ஆட்சியாளர்கள் நினைக்கணும், நினைச்சா ஒழிக்கலாம். அது அவங்க செய்ய மாட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீமான் எந்த தொகுதியில் போட்டு
பல பேர் இன்னும் கூட்டணியை முடிவு செய்யாத போது என்னைய மட்டும் எந்த தொகுதி இருந்தது?
நீங்க வேட்பாளர்லாம் அறிவிச்சுட்டே இருக்கீங்க.
எல்லா வேட்பாளர் அறிவிச்சவரும் ஒரு தொகுதி காலியா இருக்கும்ல, அதுல தான் அதில் தான் நான் போட்டியிடுவேன். கொஞ்சம் பொறுங்க, மகிழ்ச்சி.
அந்த அரசியல் சம்பந்தமா அடிக்கடி பவன் கல்யாண் இங்கே நம்ம தமிழகத்துக்கு வருகை தந்துட்டே இருக்காரு. இதை பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ எந்த ஒரு அரசியல் நோக்கம்லாம் இருந்தா நாடு நல்லது நடக்கணும், அதுக்காண்டி நான் என்னோட வருகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது இங்கே இருக்கிற தலைவர்கள் நம்ம போய் அங்கே பங்கேற்பதும் அவங்க இங்கே வந்து பங்கேற்பதும் இயல்பு தானே. அது தம்பி அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறாரு, அது அங்கே ஒரு மதிப்புமிக்க பொறுப்பில் இருக்கார், துணை முதல்வராக இருக்கிறாரு, இதில் ஆர்வமாக இருக்கிறாரு. இந்த ஆன்மீகம் வழிபாட்டு இதில் ஆன் ஆர்வமாக இருக்கார், அதனால அவர் அழைச்சிருப்பாங்க. அதையெல்லாம் ஒரு இதாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இப்போ இப்போ என்னை கூட முருகனை பற்றி பேச வாங்கன்னு சொன்னால் போய் பேசுவேன், திருமாலை பேசுங்கன்னு சொன்னால் போய் பேசுவேன்.
முருக பக்தர் மாநாடு
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
முருக பக்தர் மாநாடுக்கு நீங்க ஒரு போராட்டம் நடத்த போற சொல்லியிருந்தீங்க, ஆடு மாடுகளை வச்சு. அது என்னைக்கு
ஆடு மாடுகளை வச்சு நடத்துறது முருக பக்தர் அதுக்கு இல்லை, ஆடு மாடுகளின் உரிமைக்காகத்தான். ஆடு மாடுகளின் உரிமைக்காகத்தான்.
போராட்டம்?
நீங்கள் ஆடு மாடு வளர்க்குறீங்களா? வளர்க்குறீங்க. மேய்ச்சல் மேய்க்கிறதுக்கு இடம் இருக்கா? இடம் இல்லை. அப்போ அதை யார் பெற்றுக் கொடுக்கணும்?
அரசு
ஆடு மாடு வந்து ஆவின் பால் விற்குதா உங்கள் அரசு? மாடு வச்சிருக்கா? எங்கேருந்து பால் வருது? யாராவது கேட்டீங்களா? ஆவின் பால் விற்கிறியா, ஆ எங்கன்னு கேட்டீங்களா? ஆ இல்லாமல் மாடே இல்லாமல் மாட்டு பால் எப்படி விற்கிற?
எப்படி விற்கிறீங்க? கறி திங்கிறீங்கள எங்கேருந்து வருது உங்களுக்கு? ஆந்திராவில இருந்து. பால் எங்கேருந்து வருது? ஆந்திராவில இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து வருது கறி பால்லாம். ஏன் நீ உனக்கு என்னாச்சு? ஆடு மாடுங்கிறது எங்கள் செல்வம், எங்கள் ப எங்கள் எங்களுடைய பண்பாடு. அது ஒரு தொழிலே அல்ல. வேளாண்மை செய்தல், ஆடு மாடு வளர்த்தல், இதெல்லாம் வந்து எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய வாழ்க்கை முறை. பனையில பனையேறுதல், தென்னை இதில் இருந்து இது பண்ணதெல்லாம் விவசாயத்தின் நீட்சி. கால்நடை தொடங்கினோமோ ரெண்டாவது நிலத்தில் ஆடு மாடு மேய்க்க தொடங்கினோம், முல்லை நிலத்தில். இப்போ வேட்டையாடி சாப்பிட்டோம் முதல் திணையில், குறிஞ்சியில். அப்புறம் வளர்த்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணோம். அன்னையிலிருந்து எங்கள் கூட இருக்குது, எங்கள் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒன்று. இன்றைக்கி எங்கள் வீடுகளில் குடும்ப படத்தில் காளை இருக்கா இல்லையா? குடும்ப அட்டையில் காளையை இணைச்சது இருக்கா இல்லையா? கருப்பன்ட்டு அவ்வளவு பந்தங்களோடு இணைஞ்சு நிற்கிறவன் நாங்கள். உலகத்தில் எத்தனையோ இனங்கள் இருக்குது, எத்தனையோ மக்கள், எவ்வளவோ மக்கள் கூடி வாழ்கிறாங்க. அறுவடைக்கு திருநாள் வச்ச இனம் இதுதான். ஆடு மாடுகளுக்கு பண்டிகை வச்ச இனமும் இதுதான். அப்போ எவ்வளவு நாங்கள் அந்த பின்னி பிணைஞ்சு வாழ்கிற அந்த வாழ்க்கை. அவனுக்கு இன்னைக்கு மேய்ச்சலுக்கு இடம் இருக்காங்கிறதானே கேள்வி. மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருந்தது இருக்கா? மலை அடிவாரத்தில் நான் ஏன் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது? எதுக்கு சட்டம் போடுற, தடுக்கிற? நீ மலையை வெட்டி விற்ப, குவாரின்னு போடுவ, மணலா விற்ப, என் ஆடு மாடும் போய் அந்த புல்லு பூண்டை தின்னுட்டு வந்துடக்கூடாதா? அழிஞ்சிரும், மலை அழிஞ்சிரும், அப்படிதானே? அதுக்கு தான் போடுறேன் மாநாடு. ஏன்னா இப்போ இவங்க உங்களுக்கு அதெல்லாம் பேச நீங்கள் பேச மாட்டீங்க. அதே நான் பேசுகிற ஆற்றல் அது இருக்குது, அதுக்கு பேசுகிற திறனே இல்லை. அதுக்காக நான் ஒரு மகனாவது பேசணும்ல, ஏன்னா பால் குடிச்சு வளர்ந்துருக்கேன்ல, அதுக்காக.
அது என்னைக்கு சார்?
பத்தாம் தேதி ஜூலை பத்து, அதுக்கு இடம் பார்த்து பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன்.
மதுரை மதுரையில் தானா?
மதுரையில் தான், இங்கே தான் பக்கத்தில். எந்த விராதனூர்
விராதனூர். விராதனூர்.
பவன் கல்யாண் வந்து அஹ், முத்துராமலிங்க தேவரை பற்றி சொல்லி உரைய ஆரம்பிச்சிருந்தாரு மாநாட்டில்.
முருகரோட மறு உருவம் முத்துராமலிங்க தேவர்னு சொல்லி தான் அவர் பேசி அந்த உரையை ஆரம்பிச்சிருக்காரு.
முருகரோட மறு உருவம் முத்துராமலிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசினார்.
சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம தாத்தா முத்துராமலிங்கர் தெய்வ திருமகன் யாருன்னு. அவர் வந்து உங்களுக்கு தெரியும், பெரிய முருக பக்தர். அவர் சொல்லப்போனால் ஒரு சித்தர், ஞானி போல வாழ்ந்தார். அவர் திருமணம் செய்து கொள்ளலை. அவர் அறைக்குள்ளே போனீங்கன்னா அந்த தவம் செய்கிற, நான் கூட அதில் பத்து நிமிஷம் உட்கார்ந்து இருந்திருக்கேன். அந்த வீட்டில் இருக்க அறையில் தவம் கண் மூடி தியானம் பண்ணியிருக்கேன். அவர் இறந்ததுக்கு அந்த மயிலெல்லாம் வந்து கதறி அழுதது அப்படிலாம் நீங்கள் ப படிச்சிருப்பீங்க. அவர் அப்படி அவ்வளவு ஐக்கியமாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அது மாதிரி தான் நம்ம ஐயா சாண்டா சின்னப்பத்தேவரும் உங்களுக்கு தெரியும். அவங்க பேர் சொல்லி யாரையும் அழைக்க மாட்டார். வா முருகா, போ முருகா, உட்காரு முருகா, உட்காருங்க முருகா அப்படி தான் பேசுவார் அவர். அந்த மாதிரி முருகன் மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாட்டோடு ஐக்கியமாகி அவருடைய பக்தர்களாக இருந்த ஒருவரில் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவரும் ஒருத்தர். அதனால அதை சொல்றாரு. சொல்றதுல நமக்கு பெருமை தானே.
அது வந்து உங்களுக்கு நாங்கள் வழி தாங்கிய மக்கள், அந்த வலியின் மகன் தம்பி வேடன். வேடன்னாவே வலி தாங்கியவன் தான் பொருள். அதனால அவர் பாடுறாரு. அதை இந்த நிலத்துல நான் அதை பேசி எண்ணற்ற வழக்குகள், அடக்குமுறை, சிறையெல்லாம் ப தாங்கியவன். அதே எனக்கும் பின்னாடி வருகிற தம்பி அந்த நிலத்தில் அதை அந்த வலியின் மொழியாக அவன் கதறி க பாடுறான். அதுக்கு உலகமெங்கும் இருக்கிற தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் அவனை தன் வீட்டு மகனாக, தன் உடன் பிறந்தனாக நேசிச்சு நிற்கிறாங்க. வேடன்கிறவன் ஒரு தனி மனிதன் இல்லை, ஒரு தேசிய இனம்.